இந்த இடத்தில் பரிணாமத்திற்கு மூன்று எசென்ஷியல் அடிப்படையான டைனமிக்ஸ் இயக்கங்கள் இருந்திருக்க வேண்டும். ஒன்று, சந்தர்ப்பவசத்தால் சந்திப்பது. அடுத்தாற்போல் தேவையின் அடிப்படையாக பற்றி கொள்வது. மூன்றாவது, பற்றி கொண்டவன் தொடர்ந்து இருப்பதற்கு தகுந்தாற்போல் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு கற்றம் தெளிவுபடுத்திக் கொள்வது. இந்த மூன்றும் அவசியம் இருந்தால்தான் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டே அந்த பிடித்த பிடியை விடாமல் இருப்பது இருந்தால்தான் அந்த உயிர் இந்த பூமியில் நிலைத்து நின்றிருக்கிறது. இதற்கு எளிய உதாரணம் சொல்லுகிறேன், மறக்கவே மாட்டீர்கள். தமிழர் எல்லோருக்கும் மிகவும் பழக்கப்பட்ட ஒரு அற்புதமான இலக்கியம் சிலப்பதிகாரம். இப்பொழுது சிலப்பதிகாரம் நான் மிகவும் ரசித்து ரசித்து படிக்கக்கூடிய அற்புதமான இலக்கியம். நாம் நேரடியாக கோவலன், கண்ணகி, மாதவிக்கு வரும், மற்ற இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. முதலில் அதை கவனிப்போம். மாதவி வந்து ஒரு சிறந்த நாட்டியக்காரி. அத்தகைய நாட்டியக்காரி கணிகை குடும்பத்தில் பிறந்தவள். அவளை பாதுகாக்க யாராவது ஒரு செல்வந்தர் இருந்தால்தான் அவள் நாட்டியமும் பழக முடியும், மக்களையும் மகிழ்விக்க முடியும். ஆகவே அவளுக்கு ஒரு செல்வந்தன் தேவை. கோவலன் கண்ணகியோடு ஒழுங்காக குடும்பம் நடத்தி கொண்டிருந்தான். அப்படியே நடந்திருக்கலாம். ஆனால் கோவலன் கொஞ்சம் சலன புத்தி உள்ளவன், நப்பாசை உள்ளவன். இந்த நகர நம்பியர் திரிதரும் மருங்கில் அலையக்கூடியவன். அவன் என்றோ ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த அருமையான மாதவி என்ற சிறந்த ஆடல் அழகியை யார் பாதுகாக்கக்கூடிய புரவலர் இருப்பார்கள் என்று வயந்த மாலை கையில் ஒரு மாலையை வைத்து கொண்டு கிட்டத்தட்ட விளம்பரம் செய்வது போல் செய்கிறார். அப்பொழுது கோவலன் போகிறான். அதை பார்த்ததுமே, ஆஹா, நான் தேடிக்கொண்டிருந்த பெண் இங்கே இருக்கிறாள் போல் இருக்கிறது என்று அவன் கோவல் மாதவியிடம் சென்று விடுகிறான். இப்பொழுது கவனியுங்கள், மாதவி வயந்த மாலை அவள் அவள் மாலையை தொங்கவிட்டு கொண்டிருக்கும்போது கோவலனுக்கு ஆர்வம் இல்லை என்றால், கோவலனுக்கு மற்ற ஒரு பெண் மேல் ஆர்வம் இல்லை என்றால் கற்பனை பெண்ணி அது இரு கட்சிக்கும் பொதியில் வைப்போம் என்று பாரதி கோவலன் காதில் அரைந்து ஓதியிருந்தால் அவனுக்கு அந்த மாலை கண்ணிலே பட்டிருக்காது. அவன் நேரடியாக போய் அவனுடைய தொழிலுக்கு போய் விடுவான். அவனுக்கும் இன்னொரு பெண் தேவைப்பட்டது. மாதவிக்கும் கோவலன் போன்ற ஒரு செல்வன் தேவைப்பட்டது. இருந்தாலும் அவர்கள் சந்தர்ப்பவசத்தால் நேர்படுகிறார்கள். கவனிங்கள், சந்தர்ப்பவசத்தால் நேர்படும் போது அவர்கள் ஒருவரை ஒருவர் தேடிப்பிடித்து உள்ளே போய்விடுகிறான். கவனியுங்கள், உள்ளே போன பிறகு அவன் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் திரும்பி அவனுடைய மனைவிக்கிட்டும் போயிருந்திருக்கலாம். போகவில்லை. ஏனென்றால் மாதவி அழகி ஆடலிலும் பாடலிலும் ஊடலிலும் கூடலிலும் அவனை தொடர்ந்து மகிழ்வித்து கொண்டே இருந்ததனால் கோவலன் கண்ணகியை மறந்தே விடுகிறான். இதை சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், கோவலனும் கண்ணகியும் தனியே குடும்பம் நடத்தியிருந்தால் மாற்றம் எதுவும் இல்லை, அப்படியே முடிந்திருக்கும். மாதவி என்ற ஒரு புது கேரக்டர் வரும்பொழுதுதான் கதையே உருவாகிறது, புதுக்கதை ஆரம்பிக்கிறது. அப்படி புதுக்கதை ஆரம்பித்து புதுக்கதை ஆரம்பித்து தான் உலகம் மாற்றம் வந்தது, பல உயிர்களும் வந்திருக்கின்றன. இது ஒரு விஷயம். இதே போல வேகமாக தாண்டி செல்வோம். நேரடியாக பாண்டிய மன்னனிடமும் பொற்கொள்ளனிடம் போவோம். கோவலன் மனசு துயரத்தோடு பூம்புகார் விட்டு மதுரை சென்று பிழைப்புக்காக போகிறான். கையில் கண்ணகியுடைய காற்சிலம்பு இருக்கிறது. அவன் போகும் வழியில் ஒரு பொற்கொள்ளனை சந்திக்கிறான். அந்த பொற்கொள்ளன் யார் என்றால் பாண்டிய மன்னனுடைய கோப்பெரும் தேவனுடைய பொற்கால் பொற்சிலம்பை திருடியவன். அவன் ஏதாவது ஒரு ஏமாளி கிடைப்பானா என்று தேடிக்கொண்டு இருந்தான். அவன் தேடிக்கொண்டிருந்தவனுக்கு கோவலன் அப்பாவியான ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோட எங்கேயோ ஏதோ ஒரு வழி கிடைக்குமா என்று போனவன் சந்திக்க நேர்ந்ததால், கவனிங்கள், ரெண்டு பேரும் சந்திக்க நேர்ந்ததால் கோவலனுக்கு யாராவது ஒரு ப்ரொஃபஷனல் பொற்கொள்ளன் கிடைத்தால் அருமையான கண்ணகியோட காற்சிலம்பை விற்க முடியும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ப்ரொஃபஷனல் பொற்கொள்ளனை தேடிக்கொண்டிருந்தான். ராஜசபையில் இருந்த பொற்கொள்ளன் அங்கே கிடைத்தான். ராஜசபையில் இருந்த பொற்கொள்ளனுக்கு ஒரு ஏமாளியான அப்பாவியான ஒரு ஆள் தேவைப்பட்டது. அவன் கோவலன் கையில் அகப்பட்டதுமே இரண்டு பேருக்கும் இது சரியான ஒரு நேர் ஒரு ஒரு வாய்ப்பாக கிடைத்ததனால் நேரடியாக பொற்கொள்ளன் அரசனிடம் கோவலனை கொண்டு போய் சேர்ந்தான். கோவலன் கொலை கொலைப்பட்டான். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், மூன்று விஷயங்கள் வேண்டும். ஒன்று, நேர்படுதல் வேண்டும். எத்தனையோ முட்டல் மோதலுக்கிடையே ஒன்றோடு ஒன்று நேர்படுதல் வேண்டும். ஒன்றோடு ஒன்று கவர்ச்சி வேண்டும், தேவைதல் வேண்டும். ஆகவே முட்டி மோதி காணாமல் போய்விடுவதில் முட்டி மோதி ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ள வேண்டும். ஒட்டி கொண்டால் மட்டுமல்லாது ஒட்டிய உறவு நீடித்து நிற்கும்படி அவர்களுக்கிடையே மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். கற்றல் தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் பரிணாம வளர்ச்சி வந்திருக்கும். இந்த பரிணாம வளர்ச்சியின் இரண்டாவது அம்சத்தை நீங்கள் தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் அல்லது இந்த பிரபஞ்சம் தோன்றி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள். ஆனால் அணுக்கள் தோன்றி நூறு கோடி ஆண்டுகள், உயிர்கள் தோன்றி ஒரு கோடி ஆண்டுகள், நாகரிகம் தோன்றி மனிதன் தோன்றி முன்னூறு மூணு லட்சம் ஆண்டுகள். அடுத்தாற்போல் ஒரு சாம்ராஜ்யங்கள் மெசொப்பொட்டோமியாவிலோ பாரசீகத்திலோ இந்து சமவெளியிலோ அல்லது எகிப்திலோ மனிதர்களுடைய நிலை பெற்ற ஒரு அரசு தோன்றி சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள். சமயங்கள் தோன்றி சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். அறிவியல் தோன்றி சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். இப்படி கவனித்து பார்த்தால் என்ன தெரியுது என்றால், எவல்யூஷனுடைய முக்கியமானது என்றால் ஒவ்வொரு படிக்கட்டும் நெருங்கி நெருங்கி வருகிறது, விலகி செல்லவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு அணுவும் அறிவு தேடி மாலிகுல் ஆகிறது. ஒவ்வொரு மாலிகுலும் கற்று தெளிந்து மேக்ரோ மாலிகுல் ஆகிறது. ஒவ்வொரு மாலிகு மேக்ரோ மாலிகுலும் ஏதோ ஒரு அறிவு அடிப்படையாக வைத்துக்கொண்டு புரோட்டீன் ஆகிறது அல்லது அமினோ ஆசிட் ஆகிறது. அமினோ ஆசிட் சாதாரண மேக்ரோ மாலிகுலோட அறிவு உள்ளதாக தோன்றுகிறது. ஆகவே தான் அது நியூக்ளியோடைட்ஸ் ஆகிறது. நியூக்ளியோடைட்ஸுக்குள்ளும் ஒரு அறிவு திறம் பெற்றதனால் ஒரு உயிர் வந்தது. ஒரு பாக்டீரியா வந்து ஒரு வைரஸை விட புத்திசாலியானது. ஒரு பாக்டீரியாவை விட ஒரு பட்டாம்பூச்சி அறிவு திறமுடையது. ஒரு பட்டாம்பூச்சியை விட ஒரு குரங்கு அறிவுத்திறமுடையது. ஒரு குரங்கை விட மனிதன் அறிவுத்திறம் படைத்தவன். மனிதனை விட நியாண்டதால் மனிதனை விட ஹோமோ எரெக்டஸை விட ஹோமோசாப்பியன்ஸ் அறிவுத்திறம் மிக மிக திறம் பெற்றவன். அந்த ஹோமோசாப்பியன்ஸில் மிக உச்சியில் சொல்லப்போனால் உங்களுக்கு தாகூரையோ அல்லது ஸ்டீவ் ஜாப்ஸையோ அல்லது ஐன்ஸ்டைன் சொல்லலாம். இப்படி பரிணாம வளர்ச்சி நாளுக்கு நாள் அறிவுத்திறம் ஒரு மடங்கு அல்ல, பல மடங்கு அல்ல, கோடி மடங்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை கவனிக்க வேண்டும். அதுதான் பரிணாம வளர்ச்சியின் சிறப்பு.